அடுத்தபடியாக நமது நமது மதரசாவில் ஐந்தாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அப்துர் அப்துர் ரஸாக் மார்க்க கல்வியின் முக்கியத்துவம் என்ற தலைப்பின் கீழ் பயான் செய்வார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونشكره ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் உன்னதமான அவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்பம் பொங்கும் இந்நேரத்திலே நான் மார்க்க கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி சில விஷயங்களை பேச வந்திருக்கின்றேன். பொதுவாக ஒரு பொருளின் தரம் என்னவென்று தெரிந்தால்தான் அதன் மீது ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும், அதை சரியான முறையில் பயன்படுத்த வேணும், வீணடித்து விடக்கூடாது என்ற எண்ணம் வரும். தங்கத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கின்றோம், பணத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கின்றோம், நிலத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கின்றோம். அதனால்தான் அந்த தங்கத்தின் மீதும் பணத்தின் மீதும் நிலத்தின் மீதும் நமக்கு மரியாதையும் ஆசையும் வருகிறது. மதிப்பை விளங்கவில்லை எனில் அதன் மீது நமக்கு ஒரு ஆசையும் ஏற்படாது. அதன் அடிப்படையில் தான் மார்க்கங்களின் சிறப்பை முதலில் தெரிந்தால்தான் அதன் மீது ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும், அதை கற்றுக்கொள்வதில் இன்னும் அதிக ஆர்வமும் வரும். எனவேதான் முதலில் மார்க்கங்களின் அந்தஸ்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இடம், மருந்து ஆகிய பொருட்கள் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது கல்வி. குறிப்பாக மார்க்க கல்வி மிக மிக முக்கியமானது. அதனால்தான் குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகள் வருகின்ற போது ஓதுவீராக, படிப்பீராக என்று கல்வியை பற்றி வருகின்ற வசனங்களை அல்லாஹ் தாலா முதன் முதலாக இறக்கினான். மேலும் அல்லாஹ் மேலும் கூறுகிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத்தின் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். உங்களில் எவர் இறை நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ, மேலும் கல்வி ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு உயர் பதவியை வழங்குவான். மேலும் நீங்கள் செய்வை அனைத்தையும் அவன் அறியக்கூடியனாய் இருக்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கல்விக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்னவென்று தெரியுமா? ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்றதெல்லாம் தானாகவே கிடைத்துவிடும். தமிழ் கூட திருவள்ளுவர் அழகாக சொன்னார், அன்புடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேணுமிலார்.
ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் கேட்டான், உங்களுக்கு அறிவு வேண்டுமா அதிகாரம் வேண்டுமா என்று. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவு தான் வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே அல்லாஹ் தாலா அறிவையும் அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இரண்டையும் கொடுத்து விட்டான். ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட அறிவின் மூலமாகத்தான் சிம்மாசனத்தை அடைந்தார்கள். ஆரம்ப காலத்தில் செய்யாத ஒரு தப்புக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அரசர் கண்ட கனவுக்கு யாரும் விளக்கம் சொல்லாத போது ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அறிவின் மூலம் விளக்கம் சொன்னதினால்தான் சிறையிலிருந்து விடுதலையும் கிடைத்தது, அத்தோடு ஆட்சியும் கிடைத்தது. எனவேதான் முதலில் மார்க்கங்களின் அந்தஸ்தை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இன்றை நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நிறைய வணக்கங்களை செய்கிறோம். இதன் மூலம் அல்லாஹ் நெருக்கத்தை பெறலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் அத்தகைய வணக்க வழிபாடுகளை விட மார்க்க கல்வி சிறந்தது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். அங்கே இரண்டு கூட்டம் இருந்தது. ஒரு கூட்டம் தொழுது கொண்டும் அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டு இருந்தது. இன்னொரு கூட்டம் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருந்தது. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டு கூட்டம் நன்மையில் தான் இருக்கிறது, ஆனால் ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது. இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் தொழுது கொண்டும் துஆ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அல்லாஹ் நாடினால் கொடுப்பான், நாடவில்லை எனில் கொடுக்க மாட்டான். இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றார்கள். இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு ஆசிரியராகத்தான் அனுப்பப்பட்டேன் என்று அவர்களிடம் போய் அமர்ந்தார்கள். எனவே கல்விதான் எல்லாவற்றையும் விட சிறந்தது. அந்த கல்வியை நம் ஆசையோடும் ஆர்வத்தோடும் படிக்க வேண்டும். இன்று பாருங்க, மார்க்கத்தை விளங்காததால வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு பின்னடைவு. சுபஹானல்லாஹ். பாருங்க, இரண்டு வாரத்திற்கு முன்னால் ஜும்மாவுடைய தினத்தில் நான் பள்ளிவாசலில் பயான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். பக்கத்தில் இருவர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கோடியில் கட்டிய வீடு இருக்கிறது, பெரும் நிறுவனத்தின் பொறுப்பில் இருக்கிறார்கள், எல்லா வசதிகளும் அவளிடம் இருக்கிறது. இமாம் குத்துபா ஓத மிம்பர் படியில் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள், குத்துபா ஓதப்படுகிறது. அந்த நிலையில் அந்த இருவரும் முதல் சஃபில் முதல் சஃபில் உட்கார்ந்து கொண்டு சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் ஜும்மா நிலை என்ன, கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். அப்போ வாழ்வில் எதிருந்தும் பிரயோஜனம் இல்லை, மார்க்கத்தை விளங்கவில்லையானால் கற்றுக்கொள்ளவில்லையானால் வாழ்வதே பிரயோஜனம் இல்லை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாம் மார்க்கத்தை விளங்குவோம், மார்க்கத்தை கற்றுக்கொள்வோம், மார்க்க முறைப்படி வாழுவோம். எல்லா நம் எங்கள் மதரசா மஹ்மூதியா தாருல் உலூம் நுஃமானியாவிலே உங்கள் ஆண் பெண் குழந்தைகளை இணைத்து அவர்களுக்கும் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பளியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சிறந்த ஹாஃபில்களாக, ஆலிம்களாக, காரிகளாக, தாயிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நம்ம எல்லாவற்றையும் அல்லாஹ் பொருந்து கொள்வானாக. ஆமீன். வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.